இன்றைக்கு சில ஊடகங்கள், பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதுக்கு உண்மைக்கு புறமானது. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீதம் வாக்கு கூடுதலாக பெற்றிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. ஆகவே இன்றைக்கு எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள், பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதுக்கு உண்மைக்கு புறமானது. உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விட ஒன்று ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கின்றன. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அவருடைய அமைச்சர் சகாக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகையிலே அந்தந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள். அது கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள். திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே. இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கோவையில் கூட இன்றைக்கு ரோட் ஷோ நடத்தினாங்க, சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க, திரு அமித்ஷா அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாங்க, மதுரையில் நட்டா அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாங்க. இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள்லாம் எங்கே தமிழகத்திலே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் கூட்டணியில் அங்கம் வகித்த தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள். எங்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற சில கட்சி தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்கு தான் வந்து பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கங்கே முகாமிட்டிருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில வாக்குகள் கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது.